உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தட்ட வீட்டிலையும் குலதெய்வம் இருக்கின்றதா இல்லையா என்பதை உணர வைக்கக்கூடிய சில வழிகளையும் உணரக்கூடிய வழிகளும் மற்றும் உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷங்கள், சம்பவங்கள், அறிகுறிகள் போன்றவற்றை வைத்து உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கின்றதா என்பதில் அறிந்து கொள்ள இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம்தான் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த ஐந்து விஷயத்தில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அங்கட விட்ட குலதெய்வம் இல்லை இருக்கின்றதுன்னு நினைச்சிட்டு முடிவெடுக்க எங்கோ அது சும்மா நார்மல் சம்பவங்களாக கூட இருக்கலாம். ஆகவே முழுமையாக கேளுங்கள். கேட்டால்தான் உங்களோட வீட்டை குலதெய்வம் இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் முழுமையாக பாருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும் என்ற மற்றவர்கள் விட்ட குலதெய்வம் இருக்கின்றதா இல்லையா, இந்த சம்பவங்கள் ஏற்படுகின்றா, இதற்கான ப தீர்வு என்ன என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு அவர்களும் நல்லா இருக்கணும் என்ற மனத்துடன் மற்றவரும் பயன்பெற பகிருங்கள், Like பண்ணுங்கள். கொமானில் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சொந்த பரிகாரம் சொந்த குலதெய்வ வழிபாடுகள், ஏதாவது ஆன்மீக ரீதியான வழிபாடுகள் அறிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளலாம். நான் வள நாளும் கைரேகை மற்றும் ஜாதகத்துடன் கைரேகை ஒப்பிட்டும் ராசி பலன், புத்தாண்டு பலன்கள் எல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். ஆறு வருட புத்தாண்டு பலன், சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு பேச்சு பலன்லாம் சொல்லி போட்டிருக்கிறேன். மற்றும் உங்கள் கையில் இருக்கின்ற ஏழு குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவது, துரதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகம், பிறப்பிலிருந்த கலியந்த புறவா, உங்களுக்கான குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, திருமணம் மற்றும் உங்களின் அரச வேலை, தனியார் வேலை, வேலையே இல்லையா என்பதையெல்லாம் சொல்லி போடும் துரதிர்ஷ்டம் தருவையா எல்லாத்தையும் சொல்லி போட்டிருக்கிறேன். வீடியோவாக இன்னும் போட்டு கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சில பேர் குலதெய்வத்தை பற்றி என்னென்ன வீட்டில் இருக்கின்ற அறிந்து கொள்வது எப்படி, குலதெய்வம் இருக்கின்றதா அங்கே இருக்கின்றதா அறிந்து கொள்கிறேன்றெல்லாம் கேட்டிருக்கணும். அவர்களுக்காண்டி இந்த வீடியோக்கள் போடுகின்றேன். வேறு என்னாலும் அறிந்து கொள்ளணுமெண்டா கொமானில் எழுதி கேளுங்கள். ஒரு கேள்வி எழுதி கேட்கலாம். உங்களுக்கான பதில் வீடியோவாகவும் மற்றும் உங்கள் கையில் இருக்கும் குறியீடுகள் பற்றி கேட்டால் அதுக்கான பலனை சுருக்கமாக சொல்லப்படும். சரி, வேறுங்கள் எல்லாம் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்னால் தொடர்ந்து பார்க்கலாம். வேறுங்கள் வீடியோவில் இருக்கிற கீழே இருக்கிற Subscribe பண்ணால் Click பண்ணால் தான் என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போடுற அனைத்தும் நீங்கள் எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் Click பண்ணுங்க, அந்த இமெயில் அட்ரஸுக்கு வேறு. சரி, வீட்டில் குலதெய்வம் இருப்பதை நேரடியாக பார்க்க முடியாது என்றாலும் சில அறிகுறிகள் மூலம் உங்கள் உணர்வுகள் மூலமும் குலதெய்வங்கள் உங்கள் வீட்டில் அருள் புரிகின்றதா என்பதை உணர முடியும். இந்த சில வழிகளை பார்த்துட்டு சம்பவங்களை பற்றியும் என்னென்ன இதுகள் பற்றியும் முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். முதலாவது வந்து குடும்பத்தில் நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகரித்தல். எதிர்மறை எண்ணங்கள் இருக்காது. நடக்காது, முடியாது, ஐயோ என்னால் முடியல, இல்லாட்டி என்னால் முயற்சி செய்தாலும் தோற்று போயிடுவேன், இப்படியான எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. நேர்மறையான எண்ணங்கள், கடவுளை நம்புவார்கள், கைவிடப்படவர் மற்றும் தன்னை நம்புவார்கள். அப்படியான நேரான மனநிலை இருக்கும். குடும்பத்தின் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்தல். குலதெய்வம் உங்கள் வீட்டில் அருள் புரியும் போது குடும்பத்தில் ஒருவித அமைதி நிலவும், தேவையற்ற சண்டைகள் குறையும், நோய்கள் குறையும், மன அமைதி, குடும்ப உறுப்பினர்களுக்குள் நல்லுறவு மேம்படும், மன நிம்மதி உண்டாகும், நல்லிணக்கம். சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அவை பெரிதாகாமல் சுமூகமாக தீர்த்துவிடும். குடும்பத்தில் உள்ளவர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந் வருவது சகஜம். சிறு சிறு சண்டைகள் வரலாம். சண்டையே இல்லாமல் இருந்தால் அதுக்கு இதாக இருக்காது, நல்லாயும் இருக்காது. ஆகவே சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அங்கே இருக்கிற பெரியார்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ கதைச்சு கதைச்சு குடும்பத்துக்குள்ள தீர்த்து கொள்வீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். சுப நிகழ்வுகள், தடைப்பட்ட திருமணம், குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். திருமண தடைகள் இந்த நேரம் இருந்து கொண்டிருப்பதெல்லாம் பிரச்சனைக்கானதாகும். நேர்மறையான எண்ணங்களும் சந்தோஷமான நிகழ்வுகளும் சுப நிகழ்வுகளும் இடம்பெறும். மன அமைதி கிடைக்கும். சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அந்த சண்டை உடன் கொஞ்ச நாள்லையோ ஒன்று ரெண்டு நாளையோ தீர்த்து விடுவீர்கள். அடுத்தது இல்லாட்டி உடனேயே தீர்த்து போயிடும். சரி, அடுத்த ரெண்டாவது குலதெய்வம் இருக்கிறதுக்கான அறிகுறி ரெண்டாவது வந்து நிதி நிலை மற்றும் அதாவது பண நிலை மற்றும் தொழில் வளர்ச்சி. குலன் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும், வருமானம் பெருக்கம், பண வரவு அதிகரிக்கும், வீண் விரயங்கள் குறையும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் நிதி நிலை மற்றும் தொழிலை பார்த்தால் குலதெய்வத்தின் அருள் இருந்தால் குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும், வருமானம் பணவரவு அதிகரிக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் குறைந்து முடிவடைகின்றது என்று நினைக்கும் போது ஏதோ ஒரு ரூபத்தில், யாரோ ஒரு ரூபத்தில், ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வரும். வீண் விரயங்கள் குறையும். தொழில் வேலைவாய்ப்பு முன்னேற்றம் செய்யும் தொழிலில் லாபம் கூடும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகள் அமையும். கடன் நீங்குதல், நீண்ட நாள் கடன்கள் தீரும், நிதி நெருக்கடிகள் குறையும். இந்த ரெண்டு அறிகுறியும் இருந்துட்டா குலதெய்வம் இருக்கின்றது முடிவு பண்ணிடுறாங்க. நான் அஞ்சு அறிகுறியும் பார்த்து நான் சொல்ல போறது முழுமையாக கிட்டத்தான் உங்களோட குலதெய்வம் இருக்கின்றதா இல்லையன்றதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம் வீட்டுல. சரி, மூன்றாவது மூன்றாவது உடல் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு. குலதெய்வம் வீட்டில் இருந்தால் குடும்ப உறுப்பினர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி, உடல்நல கோளாறுகள் குறையும். சிறு சிறு உடல் பிரச்சனை, உடல்நல பிரச்சனைகள் வந்தாலும் அவை சீக்கிரம் குணமாகிவிடும். சில பேர்ட்ட வீட்டுல உடல்நலம் குறைபாடே இல்லாத வீடுன்னு இருக்கா, சிறு சிறு உடல்நல குறைபாடு வந்து நீங்கும். ஆனா சில பேர்ட்ட விட நோய் வாய்ப்பட்டு அப்படியே நோய் வாய்ப்பட்டே இருப்பார்கள். எவ்வளவுதான் வந்தாலும் நோய் தீரே தீராது. அங்க குலதெய்வம் இல்லை என்று அர்த்தம் என்று முடிவெடுக்காங்க. மற்ற நாலு அறிகுறிகளும் இருந்தால் உங்களுக்கு குலதெய்வம் இருக்கின்றதா, ஆனால் சிறு கோபத்துடன் இருக்கின்றார் என்ற அர்த்தம். சரி, அப்ப நோய்கள் வந்தாலும் உடனே அதற்கான கோளாறுகள், உடல்நல கோளாறுகள் குறையும். சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் வந்தாலும் அவை சீக்கிரம் குணமாகிவிடும். விபத்துக்கள் குறைதல், எதிர்பாராத விபத்துக்கள் ஆபத்துக்கள் தவிர்க்கப்படும். ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படும் இந்த குலதெய்வம் வீட்டில் இருந்தால். கெட்ட சக்திகள் விலகுதல், எதிர்மறை சக்திகள், கெட்ட எண்ணங்கள் வீட்டிற்குள் நுழையாது. வீட்டிலும் குடும்பத்திலும் ஒரு பாதுகாப்பு வளையம் இருப்பதை உங்களால் உணர முடியும். நாலாவது, ஆன்மீக உணர்வுகள் மற்றும் கனவுகள்.
ஆன்மீக ரீதியான உணர்வுகள் மற்றும் கனவுகள் இருந்தால் வந்தால் சில சமயங்களில் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதை ஆன்மீக ரீதியாகவும் உணரலாம். கனவுகள், அதாவது குலதெய்வம் பற்றியோ கோவில் பற்றியோ ஏதோ ஒரு கோயிலில் நின்று கொண்டிருக்கிறது பற்றியோ கனவோ, இல்லாட்டி குலதெய்வத்தை நீங்கள் பார்க்குற போல ஒரு பெண் தெய்வமோ இல்லாட்டி ஒரு ஆண் தெய்வமோ ஏதோ ஒரு தெய்வம் உங்களுக்கு காட்சி தருகிறார் என்றால் குலதெய்வம் உங்கள் கனவில் வந்து நான் உங்களுடன் இருக்கின்றேன், என்னை வந்து கும்பிடு என்று சொல்லுகிறார் என்று அர்த்தம். குலதெய்வம் பற்றியோ கோவில் பற்றியோ அல்லது நேர்மறையான நல்ல சகுனங்களை குறிக்கும் கனவுகளை காணலாம். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் அடிக்கடி தோன்றும். குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல சக்தி, வீட்டில் ஒருவித நல்ல சக்தி அல்லது தெய்வீக அதிர்வலைகளை உணர முடியும். நல்ல மனங்கள், இது ஒரு அமைதியான நேர்மறையான உற உணர்வாக இருக்கும். இந்த நல்ல சக்தி உடல் வீட்டில் ஒருவித நல்ல சக்தி அல்லது தெய்வீக அதிர்வலைகள் உணர முடியும். அந்த தெய்வீக அதிர்வலைகள் என்ன மாதிரி உணர முடியும்ன்றதை பேந்து சொல்றேன். அஞ்சாத பார்த்துட்டு பேந்து பார்ப்போம். இது திடீர் பிரச்சனைகளில் இருந்து மீள்வது, திடீரென ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து மீளையும் கடவுளே வழி சொல்வார் இந்த குலதெய்வம். எதிர்பாராத சிக்கல்கள் அல்லது பெரிய பிரச்சனைகள் வரும்போது அதிலிருந்து எளிதாக மீண்டு வருவதற்கான வழிகள் கிடைத்தால் அது குலதெய்வத்தின் அருளாக கருதலாம். உங்களோட வீட்டிலேயோ வீட்டில் இருக்கும் நபர்களுக்கோ எதிர்பாராத சிக்கல்கள் அல்லது பெரிய பிரச்சனைகள் வரும்போது அதிலிருந்து எளிதாக மீண்டு வருவதற்கான வழிகள் கிடைத்தால் அது குல தெய்வத்தின் குலதெய்வத்தின் அருளாக கருதலாம். சிக்கல்களில் இருந்து பாதுகாப்பு, பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாமல் பிரச்சனைகள் விரைவாக தீர்ந்துவிடும். தெளிவான முடிவுகள், குழப்பமான சூழ்நிலைகளில் சரியான முடிவுகளை எடுக்க உதவும் உள்ளுணர்வு ஏற்படும். இந்த அறிகுறிகள் எல்லாம் உங்கள் வீட்டில் நேர்மறையாக நடந்தால் குலதெய்வம் உங்கள் வீட்டில் அருள் புரிந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காக்கின்றது என்பதை அறியலாம். அது மட்டுமில்லாமல் நான் சொன்னான் பின்னால சொல்றேன் ஒரு சில அறிகுறிகள். நம்பிக்கையுடன் பக்தியுடனும் குலதெய்வத்தை வழிபடுவது மேலும் அதன் அருளை பெருக்கும். உங்களுக்கான குலதெய்வம் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறிகள், அதாவது ஆன்மீக உணர்வு மற்றும் கனவுகள் வருகின்றது. அது குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதற்கான நல்ல அறிகுறிகளாகும். அதாவது ஒரு அமைதியான நேர்மறையான உணர்வுகள் இருக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களோட சாமி அறையில் ஒரு விளக்கை ஏற்றுறீர்கள் என்று வையுங்களேன். பூசை அறையில் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றினால் அந்த விளக்கு இந்த நெருப்பானது சரிஞ்சு சரிஞ்சு எரியாமல் நேராக நிமிர்ந்து எரிவது போல் எரியும். அது நீங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வீட்டில் இருக்கின்றால் இந்த விளக்கிட நெருப்பு நேராக ஒரு நிமிஷம் நேராக நிமிர்ந்து எரியும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்ல விஷயங்கள் கதைக்கும் போது இல்லாட்டி பிரச்சனை வருமா எங்களுக்கு இதுலேருந்து முடிவு வருமான்னு நினைக்கும் போது பள்ளி சொல்லும். பள்ளி வீட்டிலிருந்து சொல்லுகின்றது என்றால் குலதெய்வம் வீட்டில் இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். விளக்கு நேராக எரியும் என்றால் குலதெய்வம் வீட்டில் இருக்கின்றது என்ற அர்த்தம். வீட்டில் குலதெய்வம் இல்லை என்றால் என்ன? வீட்டில் பிரச்சனை செய்வினை தோஷங்கள் இருக்கின்றதா என்றால் என்ன, எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள விரும்பினால் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேட்கவும்.